நம்ம எக்ஸாம் துணைவன் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா எக்ஸாம் பற்றின டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
போட்டித் தேர்வுக்காக படித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் எக்ஸாம் துணைவன் சார்பாக வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ் பற்றின ஒரு நியூஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நியூஸ்னு சொல்லலாம். ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து OBC பற்றி பார்க்க போகிறோம். OBC வந்து நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து போஸ்ட் ஆஃபீஸை பற்றி சொல்லிடுறேன். OBC வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். OBC இருந்தால் வேலை கிடைக்குமா, OBC வந்து நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்றத கொஞ்சம் நான் சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் முக்கியமாக பாருங்கள். ஸோ வந்து ரெண்டுமே முக்கியமான விஷயந்தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தாங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாக புரியும். போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பன்னிரெண்டாம் தேதி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து முடிய போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வர் பிஸியாக இருக்கிற காரணத்தினால இப்போ வந்து டேட் வந்து மாற்றிட்டாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தாலே தெரியும், சர்வர் பிஸின்னு சொல்லிட்டு வந்து பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதா பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பன்னெண்டாம் தேதியும் அப் ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபைனலாக சப்மிட் பண்ணுறதுக்கு வந்து இருபத்தி ஒன்றாம் தேதியும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தாலே தெரியும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃப்ளாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது ரெட் கலரில். அந்த ஃப்ளாஷுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் அண்டு ஃபீஸ் பேமெண்ட் வந்து லாஸ்ட் டேட் வந்து பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பன்னிரெண்டாம் தேதியாக இருந்தது வந்து பதினெட்டாம் தேதியாக மாற்றிட்டாங்க. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சப்மிட் அப்ளிகேஷன் வந்து Final date வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது நம்ம வந்து ஒன் டைம் பண்ணுறது. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு வந்து டேட் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு டாபிக் நம்ம முடிஞ்சிட்டு அடுத்து நம்ம OBC பற்றி பார்க்கலாம். OBC வந்து இருந்ததுன்னா வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். காம்படிஷன் அப்படின்றது ஓபிசிக்கு கம்மி. OBC சர்டிஃபிகேட் வந்து யாருமே வந்து எடுக்காத காரணத்தினால எல்லாரும் வந்து யூஆர்னு கொடுத்து அப்ளை பண்ணியிருக்காங்க. யூஆரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் கொடுக்குறதுனால ஓபிசியில் காம்படிஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் ஒரு நல்ல ஒரு மார்க் எடுத்துருந்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஓபிசின்னு கொடுக்கலாம். நீங்கள் வந்து பிசி எம்பிசியாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக OBC நீங்கள் கொடுக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து யாருமே வந்து OBC சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கிறது கிடையாது. எல்லாருமே வந்து you are தான் அப்ளை பண்ணுறாங்க. ரயில்வே எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஓபிசின்னு கொடுத்தோம் அப்படின்னா வந்து டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண தேவையில்லை. அதாவது வந்து நான் கிரிமிலேயராக இருந்தோம் அப்படின்னா விருப்பப்பட்டால் நம்ம அப்லோட் பண்ணலாம் OBC சர்டிஃபிகேட்டை. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸ் ஜாப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசின்னு கொடுத்தீங்கனாலே நீங்கள் வந்து நான் கிரிமிலேயராக இருந்தாலும் சரி கிரிமிலேயராக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி ஆக வேண்டும் OBC சர்டிஃபிகேட்டை. ஸோ அதனால் வந்து யாருமே வந்து OBC சர்டிஃபிகேட் வச்சிருக்காத காரணத்தினால எல்லாருமே யூஆர்னு கொடுத்துட்றாங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்படிஷன் ஓபிசிக்கு வந்து ரொம்ப கம்மி. நம்மளுக்கு வந்து ஈஸியாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஓபிசியில். ஸோ இப்போ நமக்கு வந்து டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தள்ளி வச்சுருக்காங்க. பதினெட்டாம் தேதி இருபத்தொன்னாம் தேதி வரை இருக்குது. ஸோ அதனால் வந்து எல்லாருமே வந்து OBC வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. OBC அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும்.
முடிஞ்ச அளவு வந்து நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இன்றைக்கே போயிட்டு நீங்கள் OBC அப்ளை பண்ணிவிடுங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதா உங்கள் மொபைல் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து சொல்கிறேன். OBC சர்டிஃபிகேட் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா வந்து உங்களோட ஃபோட்டோ, அப்புறம் வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் சொல்லிட்டு வந்து ஒரு ஃபார்ம் வந்து ஆன்லைன்லேயே ஜென்ரேட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அதை வந்து உங்களோட நேம் எல்லாம் போட்டு, அதாவது வந்து கேன் நம்பர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறப்ப உங்களுக்கு தகுந்தாப்புல ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ அதை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்க வேண்டியதான். நீங்கள் வந்து ப்ரௌசிங் சென்டரில் போய் கேட்டால் தெள்ள தெளிவாக சொல்லுவாங்க. ஃபோட்டோ, செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஒன்று, அப்புறம் வந்து அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஆதார் கார்டு, ஸ்மார்ட் கார்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவை. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பிசி, அதாவது நீங்கள் பிசியாக இருந்தீங்க அப்படின்னா பிசி, எம்பிசியாக இருந்தீங்கன்னா எம்பிசி, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் கொடுத்த சர்டிஃபிகேட் தேவை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்கம் சர்டிஃபிகேட். இன்கம் சர்டிஃபிகேட் வந்து ஆப்ஷனல் தான், மஸ்ட்டு கிடையாது. ஸோ வந்து அது இல்லை அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ முடிஞ்ச அளவு இன்கம் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுங்கள். ஏன்னா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதனால அவங்க வந்து வந்து நமக்கு வந்து டைம் வந்து தள்ளி போகும். ஸோ வந்து அதனால ஃபஸ்ட்டு இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிவிடுங்க. இல்லாதவங்க இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுங்கள். இருந்தது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து இதான் வந்து OBC பற்றின இன்ஃபர்மேஷன். OBC இருந்தது அப்படின்னா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காம்படிஷன் ரொம்ப கம்மி. ஓபிசிக்கு யாருமே சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணாத காரணத்தினால வாய்ப்பு இருக்குது. திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்து வந்து மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட கேள்விகள் மட்டும் சந்தேகங்கள் வந்து மறக்காமல் கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். வீடியோ மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அப்படின்னா நம்ம சேனல் அப்புறம் எக்ஸாம் டிப்ஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜாப் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ அடுத்த ஒரு எஜுகேஷன் ஜாப் நோட்டிஃபிகேஷனோட சந்திப்போம். நன்றி.